அப்படி நிறைய சுற்றி சுற்றி கொண்டு இருந்த ப்ரெஷர்
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
லட்டு மாத்தின
அப்பா இப்போவே கண்ணை கட்டுது. இப்போ கூட அம்மான்ற அம்முன்ற மனநிலையை பார்த்தீங்கன்னு சொன்னால்
ஏ கொஞ்சம் கொஞ்சமா போட்டு மெல்ல மெல்ல மெல்லமா.
அந்த குளிர்காலத்தில். அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெசிடி
நான் அம்மு.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்தித்துறையில் எங்கண்ட வீட்டு பூக்கண்டு பக்கத்தை தான் நாங்கள் நிற்கிறோம். என்னம்மா?
என்ன சொல்கிறேன் பூக்கொண்டு சொல்லான்னு இப்போ தான் சொல்கிறேன் பூக்கொண்டு.
இல்லை, டெய்லி சொல்கிறது சரியில்லை தானே, அப்போ கனநாளை பிறகு சொல்லலாம், டெய்லி சொல்லக்கூடாது என்ன.
ம்
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், குறுக்க குறுக்க கதைக்கிறையில் கொஞ்சம் ஒஸ்டானாக்கள் என்ன அம்மு. அப்போ இன்றைய தின காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் நீண்ட நாட்களுக்கு பிறகு என்னம்மா பார்க்க போகிறோம்?
குக்கிங்.
குக்கிங் சம்மந்தமான ஒரு வீடியோவை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன அதை நாங்கள் வீடியோக்குள்ளே போய் என்ன மாதிரி என்றால் நீங்கள் வடிவாகவே தெரிஞ்சு கொள்ளலாம். நேற்றைய தினம் கூட வீடியோ நாங்கள் பதிவு செய்யலை. எல்லாருமே வந்து எங்களை ப்ளீஸ் மன்னிச்சு கொள்ளுங்கள். என்னம்மா அதாவது அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே வந்து சரியான மாதிரிக்கு வெயில், srilanka வில் சரியான மாதிரிக்கு வெயில். அம்மாவுக்கும் கொஞ்சம் உடம்பு இல்லாமல் போட்டு நானும் எனக்கும் கொஞ்சம் சரியான மாதிரி உடம்பு இல்லாது. அதான் இல்லை, அப்படின்னு இல்லை, வருத்தக்காரி என்ற அம்மா உங்களுக்கு நோயிட்டு ஓரளவு சும்மா அந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் உடம்பு வேலையில் தானே.
காலமாக ஒன்பது மணிக்கு கிடந்தேன்னா பின்னேரம் அஞ்சரை தான் எழும்பினேன்.
மதிய சாப்பாடு கூட இல்லாமல் அம்மா ஆக்கிட்டாங்களே. ஏம்மா?
உண்மையான விஷயம், பொய் சொல்லல, உண்மை.
ஓ இல்லை, உண்மையை தானே நாங்கள் பதிவு செய்வோம், பையான்ற இல்லை தானே.
அப்படி இருந்தா நான் ஒழும்பவே இல்லாம போயிட்டு அப்படி நிறைய சுற்றி சுற்றி கொண்டு இருந்த ப்ரெஷர் கூட்டிட்டு என்ன தெரியா.
உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ குக்கிங் சம்மந்தமான வீடியோக்கெல்லாம் நாங்கள் இப்போ அதுக்கு பார்க்க போகிறோமே. நம்ம வேறு எதுவும் நீங்கள் சொல்ல போகிறீங்களா?
இல்ல இல்ல இல்ல
இல்லை தானே, உண்டு இல்லை. அதான் டக்குன்ட்டு விஷயத்தை முடிச்சு விட்ருவோம். என்ன வீடியோ கட் பண்ணினா எல்லாம் கதைப்பாங்க, வீடியோ ஆன் பண்ணால் கதைக்கவே மாட்டாங்க. அவங்கள்ட்ட
இப்படியே இருந்தா இப்ப நாங்க சாப்பிடுறது செஞ்சு நீங்க கதைச்சு இருந்தா
ஏண்டா காலமாக மதியம் சாப்பிடல தானே, இதை நம்பி தான் இருக்கிறீங்களே
அப்படி இல்லை, இது நாங்கள் இப்போ சேர்ற சாப்பாடு கொஞ்சம் விருப்பம் கூட.
விருப்பம் கூட என்ன.
ம்
சரி, ஏன்னா கடைசி மட்டும் நீங்கள் சொல்ல மாட்டீர்கள் போட காப்பேண்டா லட்டு மாவே பாப்போம், லட்டு மாவு மாதிரி வருதோ இல்லாட்டா என்ன மாதிரி வருதோ தெரியலை எனக்கு.
அது என்ன தெரியுமா? லட்டுமா
லட்டு தின்ன ஆசையா,
ரெண்டு லட்டு தின்ன ஆசையா?
லட்டு மாத்தின ஆசை.
அப்பா இப்போவே கண்ணை கட்டுது.
முடியல.
சரி வாங்க, இப்படியே பார்த்தா அம்மா அம்மும் தெரியும் தானே. கொஞ்சம் நாளைக்கு என்னம்மா, நாளைக்கு
பைத்தியம் பௌர்ணமி.
ரெண்டு பேருக்கும் பருவம் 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 பருவம்
பௌர்ணமி தானே. அப்போ கொஞ்சம் கூடித்தான் குறையும் என்ன.
ஆனா
அப்போ நான் இதில் கணக்கை கதைச்சு கொள்ள விரும்பலை. எங்கள்ட சேனலுக்கு புறவும் பாருங்க, கதைக்க விடுறாங்களோன்னு பாருங்க முதல்ல.
கடிச்சு
ஆ நாளைக்கு என்ன பருவம்ன்ற இன்றைக்கே தெரிவித்து கொள்றீங்களே. ஆ விடுங்க, நான் சிரிங்க ஆறுதா சிரிச்சுட்டு விடுங்க.
இன்றைக்கே கடிப்பு.
என்ன ஆறுதா சிரிங்க, நான் புற நாளை காய்ப்போம்.
சரி சரி, நாங்கள் சிரிக்கல,
சிரிச்சிட்டோம்.
சரி, எங்கள்ட சேனலுக்காரன் பெஸ்ட்டு மாறுறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க வெல்வெட்டை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே வரும். இப்போ கூட அம்மான்ற அம்முன்ற மனநிலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் சிரிப்பமும் சி வேண்டாம், புற அவனை காய்ச்சி விட்டுறான், சிரிக்க வேண்டாம், மன கண்ட்ரோல் நின்று வீடியோ நாங்கள் அந்த பொருட்களை காட்டி போட்டு அப்புறம் அந்த லட்டு அடிக்க எந்த மாதிரி.
அடிக்கிறேன் இல்ல வறுக்கிறது
அப்போ இந்த கடவுளை உண்மையாக நான் தேவையில்லாத இதில் வந்து நிற்கிறேன் போடாக்கு. ஏன்னு என்னை வச்சு நல்லா கலைக்கிறாங்க போடாக்கு.
அதை பற்றியே தெரியாது.
வீடியோ எடுக்க ஒரு வித்தியாசமாக சொன்னாங்க, செல்வம்னா இப்படி செய்வோம் அப்படி சொல்லுவோம் செய்வோம்ண்டு பக்கத்தை வந்தோன்னு சொல்கிறாங்க. இல்லாட்டி அடிக்க இல்லை, திருப்பி ஏதோ வறக்க போகிற மாதிரி இருக்கு. எனக்கு பயமாக வர இருக்கு. நான் தான் வீடியோ எடுக்கணும் சொன்னால் நம்ப மாட்டீங்க. பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன ஒரு தம்பியை தான் நாங்கள் பிடிச்சி வீடியோ எடுக்க விட்டுருக்கிறோம். அவரும் சரியில்லை தானே, வீடியோ ஆட்டி ஆட்டி தான் எடுத்து விட்டுறார்.
சின்ன
அவருக்கும் வேறு அந்த பான் பண்டில் வரும் தானே, அந்த டைமுக்கு அவர் நிற்கக்கூடிய ஆள். அப்போ பாவம் பொண்ணுக்கு முகம் கருத்து போச்சு. அதனால நான் தான் இப்போ வீடியோ எடுக்கணும். கண
அந்த எப்படியா பிள்ளையா இருந்தேன்.
அப்போ அப்படிதான் நிற்கிறோம் நாங்கள். வர கேட்க நீங்கள் நிற்பீங்க சில நேரமா.
சரி இல்லை நான் வீடியோ எடுக்கணும் வராதம்மா, நீங்கள் கணக்கை கழிச்சு கொள்ள வேண்டாமா. சரி நாங்கள் நான் தான் போய் வீடியோ எடுக்க போகிறேன்.
எஸ்கேப்
தொடர்ந்து எங்கள் அம்மாக்கள் வீடியோக்களை பாருங்க. ஏன்னா
இப்போ வாங்க, கடலை மா செய்கிறதுக்கு ஏற்ற தேவையான பொருட்கள் வந்து பார்ப்போம்.
வாங்கோ.
வாங்கோ, இங்கே கால் கிலோ கடலை பருப்பு,
கட்டலமாக்கு கடலை பருப்பு தான்.
கடலை பருப்பு கால் கிலோலாம் செய்து பார்க்க போகிறோமே. அதே மாதிரி கால் கிலோ சீனி, கொஞ்சம் ஏலக்காய், அதே மாதிரி ப்ளம்ஸு.
ஏண்டா அத்தைக்கு செய்ய தெரியாது. ஏலக்காய்
சில பேர் கச்சான் போடுறவ நாங்கள் போடையில.
நாங்க போடுறோம் இல்லை. ஏண்டா அது இவ்வளவு செஞ்சாலே டேஸ்டா இருக்கும். என்னது
ம் அவ்வளோ ஒரு ருசி சாப்பிட. நாங்கள் சாப்பாடு தானே செய்கிறோமே, நாங்கள் வியாபாரத்துக்கு
பின்ன சாப்பிட்ற நாங்கள் காரணம் தானே என்னத்த.
இஞ்சால வேறவங்க நாங்கள் சொல்லாமலே அடுப்பு மூட்டி சட்டி வச்சுட்டோம்.
ஏனண்டா நெடுகாலம் சொன்னா நீங்க பார்க்க மாட்டீங்கன்னு அதுக்காகயோ.
அப்போ இப்போ சட்டி சூடாயிட்டு இப்போ நாங்கள் வறுப்போம்.
ம்
சில பேர் பொரிச்சு போடுறத நாங்கள் வறுக்கிறோம்.
ம்
இப்போ கூடுதலாக எல்லாருக்குமே சுகர்கள் கூட இல்லை, கொலஸ்ட்ரால் சுகர்கள் இல்லை, அதனால் எண்ணெயை சேர்க்காம வறுத்து நாங்கள் செய்வோம்.
அதனாலயோ வறக்குறீங்க. ஆ ஆனா நாங்கள் உண்மைக்குமே பொரிச்சிட்டு தான் செய்யணும்.
ம் அதை இப்போ அதானே சொல்கிறேன் சுருக்கம்.
நாம செய்யணும் நானத்து ஓ
என்ன வருது எண்ணெயால்
எண்ணெயால என்ன வருது? கொலஸ்ட்ரால்.
Sugar cholesterol.
ஏன் அத்தை ஏன்
ம் இதை கொஞ்சம் நல்ல வெள்ளை பொன் வறுக்கணுமே நம்ம.
பொண்ணுரம்மாவோ தெரியுமா உங்களுக்கு?
ம்
சும்மா கேட்டு போய் எனக்கு தெரியும். சும்மா உண்மைக்குமே பொண்ணுரமாவா இருக்கணும். என்ன அத்தை வறுத்தோம் நாங்க பாப்போம்.
வறுத்தா தான் நல்லா டேஸ்டாக இருக்கும்.
ம் பாத்தீங்கன்னா இங்க பாருங்க வந்து என்ன வடிவா வறுத்து பொண்ணுரத்துல வந்துட்டு என்ன அத்தை?
நல்லா அந்த கலரும் மாறி வந்திருக்கு பாருங்க.
ம் முதல் மஞ்சள் கலரா இருந்து இப்ப ரெட் கலர்ல வந்துட்டு நாங்க இனி இதை ரக்கோமே அத்தை.
எப்படி கை சுடுமோ பார்த்தீங்களா?
ஐயோ அம்மா சொல்லி முடியல சுடுவது.
விடுங்க நான் ரக்கி.
ம் இருக்க போடுங்க.
ம் சரி, நீங்கள் நம்ம மிக்சிக்கு விடுங்க கப்புக்கு
ரைட். ம் இங்க பாத்தீங்கன்னா இனி நாங்க மிக்சியில எல்லாத்தையும் அடிப்போம். இங்க இந்த கடலை பருப்பை போட்டுட்டு இந்த சீனி இருக்கல்லோ இது தேவையான அளவு போடுங்க. என்ன சிலது கூடவும் வரும் குறையவும் வரும். மற்றது ஏலக்காய் மூண்டையும் போட்டு முதல் அடிச்சு கொண்டு வரலாம் போய்.
மூணு டைம் மிக்சி கப்பில் போய் அடிச்சு கொண்டு வாங்கோ.
ம் நில்லுங்க.
சரி,
இங்க பாருங்க நாங்க கடலை மா வடிவ அடிச்சோன்னு வந்துட்டோம். என்னது பாருங்க இன்னமாய் வந்திருக்கான்னு என்னது
மிக்சியிலே என்ன என்னங்க இப்படி தடவை வெள்ளை மாத்து மாதிரி தெரியுது.
வெள்ளம்மா மாதிரியே வந்துட்டு எல்லாம் பொரிச்சு எடுத்தோன்னு என்னது எப்படி இருக்கும் சாப்பிடு.
நல்ல வடிவே இருக்கு என்னங்க. ஆனால் பார்க்க கடலை மாவை இந்த ஒடியல் மான்ற சேப்பு மாதிரி இருக்கு என்னங்க.
ம் அதுதான் அந்த என்ன வறுத்தபடி அந்த கலர் வந்து வாசம் அடிக்குது.
ஆனால் நல்ல வாசம் அடிக்குதுங்க. ஏலக்காய் போட்டு அடிக்க இதை போட்டு
அப்படியே கலர் வேணும். இனி நாங்கள் இங்கே இந்த பிளம்ஸ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போட்டு மெல்ல மெல்ல மெல்லமா போட்டு மெது மெதுவா போட்டு அப்படியே கிளறி அதையும் மெல்ல மெல்லமா கிளறும்.
மெது மெது விரும்பி கூடுதலாக குழந்தை பிள்ளைகளுக்கு பெரிய ஆக்களும் விரும்பி அந்த டுசுக்க சுற்றிட்டு அப்படி ஒவ்வொரு திறனை திறனையாக வச்சு விற்கிறதே நாங்கள்
ஓ அது உண்மை. பின்ன இது கடையில உண்டாலும் போடுவா. இப்ப பாருங்க நாங்க எவ்வளவு அந்த கடலை பருப்பு
தெரியலைங்க.
யாரத்தை வாங்கினது?
ம் இளைய மகன் அதில் விழா வைக்கல.
ஆ எப்படி மாதிரி இருநூறுவாக்குள்ளான இந்த வேற இருநூறுவாக்குள்ள பாருங்க எத்தனை பை சுத்தலாமண்டு.
ம்
கடையில வாங்கினாலும் மூன்று பை தான் வாங்கலாம் கடைசி. இது பாருங்க எத்தனை இது பிளம்ஸுமே நத்த மட்டும் சீனின்னு தானே.
மூண்டும் தான்.
ஈஸியான வேலை. ரைட்.
சரி, இதுக்கு போட்டு சாப்பிடுவோம் நாங்கள்.
ம் எடுங்க அத்தை எனக்கு கரண்டியை காட்டுங்க.
குட்டிக்க வேண்டி கான்.
அத்தை சின்ன பிள்ளை. ம் ரைட்.
சரி, இருந்து சாப்பிடுவோம்.
பாப்பம் சாப்பிட்டு நல்லா இருக்கும். அதான் ஒன்று சாப்பிட்டு பாருங்க.
இது இனிப்பு தானேங்க, சாப்பிட்ற டேஸ்ட் இருக்கு.
ம் டேஸ்டா இருக்கு மீன் அது உண்மைக்குமே. என்ன வாசமே நல்லா தான் இருக்கு.
அப்படி நல்லா இருக்கும்.
ம்
என்ன டேஸ்ட்டுன்னு
நல்லா இருக்குல்ல?
ரெண்டு பேருமே செய்துட்டு ரெண்டு பேருமே சாப்பிட்டு ரெண்டு பேருமே டேஸ்ட்டாக சொன்னா பார்க்கணும். இல்லை, இவங்களே செய்துட்டு இவங்களே டேஸ்ட்டாக சொல்கிறாங்களே.
அதுக்கு உண்மையா தான் அந்த சொல்றேன். உண்மைக்குமே நல்லா இருக்கே.
சாப்பிட்டா காணா ரெண்டு பாட்டை படியுங்க.
பாட்டு
அத்தை லட்டுமா பத்தி பாடுங்க.
முதல்ல உங்களை சொல்லிட்டேன்,
ம்
லட்டை பற்றி உங்களை சொல்லிட்டேன். இல்லை லட்டு
என்ன சொன்னீங்க? கண்ணா லட்டு தின்னாசியா? அதான் வேண்டாம். ஆனா உண்மைக்குமே இது நல்லா இருக்கும் தெரியுமா? எனக்கு முதல் செந்திரம் கடையா வேலையால வரைக்கலாம் இதுதான் ஒரு வாங்கி கொண்டு வருவார்.
ம் இங்கேயும் சாஸ்தி நோக்குங்கோ, ஒவ்வொரு பேக்கெட் பேக்கெட்டை வாங்கி வந்து கொண்டு கொடுக்குறோம்.
ம் ஆ நல்லா இருக்கும். இன்றைக்கு சசின் எல்லாம் பாடி சாப்பிடுவான். சசின் அங்கே நிற்கிறபடியா என்னது.
ம் எல்லாமே நல்லா இருக்கு. நம்ம
ம் எல்லாமே சில பேருக்கு இப்ப நாங்க வீட்டுல செஞ்சா சில பேருக்கு அந்த ஏலக்காய் வாசம் எல்லாம் விருப்பம் இல்லை. அதனால ஏலக்காய் போடாமலும் செய்யலாம், ஏலக்காய் போட்டும் செய்யலாம்.
எங்களுக்கு எனக்கு அதுதான் பிடிக்கல.
ஆஹ் அதுதான் அத்தை பிரச்சனை. அத்தை முகத்துல தெரியுது. சில பேருக்கு அது விருப்பம் இருக்கா, சில பேருக்கு விருப்பம். எனக்கு ஏலக்காய் வாசம்.
எனக்கு ஏலக்காய் விருப்பங்கிற அதான் உண்மை.
ம் ஆனா உண்மையா ஏலக்காய் போட்டா கொஞ்சம் என்ன சொல்ற அந்த வாசம் அடிக்கும்.
ம்
அதான் உண்டு. என்னது அந்த பாட்டு ஒன்று பாடுங்க லட்டுமா பற்றி.
நீங்கள் ஒரு பாட்டு பாருங்க.
உண்மையா பிறக்கள்
ஏ
அந்த அந்த குளிர்காலத்தில் மோட்டார் சைக்கிள் சைலன்சர் போதில் கிடக்கு.
எனக்கு
மாவல்
இதான் சொல்கிறேன், இந்த சாப்பிடவே காயக்கூடாது.
உண்மைதான். அது இதெல்லாம் தெரியுது. சாப்பிட கரைக்க கூடாது.
இங்கே நம்ம படியில்
அப்படிலாம் செந்துர நினைச்சிருக்கிறேன்.
அவன் தராம
செந்திர நினைக்கிறேன் இல்லை மோட்டர் சைக்கிள் எனக்கு டக்குனு இந்த மோட்டர் சைக்கிள் சைலன்சர் போக தான் கிடந்தது.
அதுங்க மாத்தொண்டை ரெண்டு விட்டு விட்டு இருமதுங்க. அதுதான் பிரச்சனை.
அதுக்காண்டி பாட்டு பாட மாட்டேன்னு சொல்லாதீங்க.
ஆமாம், இந்த ஒரு லவ் பாட்டு தான் படிக்கணும் இன்றைக்கா.
என்ன பாட்டு?
அதுக்கான இந்த காலையில் பாட்டு படித்தா போனாலும் யோசிச்சு இப்படியே யோசிச்சு இருந்தால் சரி வேறு சரியோ. நான் இப்போ என்ன சொல்ல வரேன்டா, நான் உங்களுக்கு ஒரு இப்போ செந்திரனுக்கு ஏற்ற ஒரு கலரில் ஒரு பாடல் ஒன்று சொல்கிறேன்.
ம்
கலர் ரெண்டாம் நீங்கள் போட்டுருக்கிறதும் அதே கலர்.
உங்களால் முடிஞ்சால் நீங்கள் படிங்க, சரியா? சொல்லவோ மனசை ஒரு நிலைப்படுத்துங்கோ.
ம் என்ன சொல்ல போறீங்க?
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலர்ன்னு படிங்க.
சந்திரன் கரப்பாங்க உங்களுக்கு. நீங்கள் எல்லாம் எல்லாரும் வெள்ளையாடணும்னு நான் சொல்லுவீங்க.
உங்களுக்கு அந்த பாட்டு விருப்பம் இல்லையோ சொல்ல.
பின்ன அந்த பாட்டு என்ன விருப்பம்?
அது
அதான் அதை கருப்பன்.
அதனால இல்ல, உண்மையாக எனக்கு அந்த பாட்டு விருப்பம்.
அப்ப நான் இப்ப சொன்னது பையன்
சரி, கருப்பண்டாலும் வேற கண்டோசு
மற்றவெல்லாம் சாக்லேட்.
சாக்லேட்டுங்க கொண்டு அந்த சரி நான் பாடட்டப்ப அந்த பாட்டி சிரிக்கா கூட சரிட்டா சொல்லவே அதை சிரிக்கிறேன்.
சரி சரி நாங்கள் சிரிக்கல
லட்டுமா போனபடியா தொண்டை அடைச்சிரும், தப்பா நினைக்காதேங்க.
இல்லையன்னு சொன்னா என்ன குரல் தெரியும்.
ஓ இல்லையானா என்ன குரலை பற்றி தெரியும் எல்லாருக்கும். கையை தட்டுங்க.
சரி ஏனுங்க சிரிக்கிறீங்க? பாடுங்க.
பார்க்காதீங்க.
One two three.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, அவ கண்ணு ரெண்டும் தம்சம் போட்ட பவரு. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, அவ கண்ணு ரெண்டும் தவசம் போட்ட பவரு. சாமி கருப்பு தான், சாமி சிலையும் கருப்பு தான், மாமன் கருப்பு தான், மாமா மனசு வெளுப்பு தான். அந்த அங்கால என்னது?
நான் ஆசைப்பட்டு வாங்குவேன் புத்துரு.
ஆ கதை கடுங்க. ஏ சாமி கருப்பு தான் என்னது? ரெட்ட செட கட்டையில என்னது என்னண்டு அந்த பாட்டு?
ம் சரி, அப்படி பாருங்கோ.
ஆ ரெட்ட செட கட்டையில கட்டு கருப்பு தான்.
கட்டுற ரிவனும் கருப்பு தான். சரி, இவ்வளோ தான்.
இவ்வளவு தான். நாங்களே பாட்டு தெரியாது, அத்தைக்கு தான் தெரியும். அத்தை சொல்லுங்க, ஒன்று மிச்ச வரையும் இருக்கா.
வீடியோவில் மதிச்சா கட்டுறது மட்டும் தெரியும்.
உண்மையாக அந்த பாட்டு வேற. இப்ப வீட்டுல இருக்க பாடுவேன்.
வீட்டில் இருக்க மட்டும்
பா இந்த வரியெல்லாம் இருக்கு. பாவாடை கட்டி கட்டி பதிஞ்ச இடம் கருப்பு தான், அன்று முதல் இன்று அன்று முதல் எனக்கு தான் அங்க உக்கள் மீது வெறுப்பு தான். போய்தான் அங்கே தெரியா. இவ்வளவுதான். என்னது என்ன அப்ப எப்படி ஏதாச்சும் இருக்க போறீங்களோ?
போமுங்க, நல்லா இருக்குங்கோ. இந்த அம்மா சசியாக்கும் சசினுக்கும் நல்ல விருப்பம்.
ம் ம்
என்ன அதே மாதிரி செந்திரனுக்கும் விருப்பமே. அப்போ எல்லாருக்குமா கொடுப்பா.
ம்
உண்மைக்குமே இந்த கடலம்மா நாங்கள் இப்போ சிம்பிளாக சும்மா கதைச்சு கொண்டு இருக்கிறதால நீங்கள் நெச்சிடாதீங்கோ.
ம்
வீட்டில் நீங்களும் செய்து பின்னேரம் டீ டைமுக்கோ மற்றது குழந்தைகளுக்கோ உங்களுக்கோ விருப்பமாக இருக்கும்.
உண்மைக்குமே
கடலம்மா பேக்கெட் பண்ணிங்க கடையில் விற்கிறது, நாங்கள் வீட்டு தேவைக்கு இப்படி செய்து நாங்கள் சாப்பிடலாம்.
ம் உண்மைக்குமே இது நாங்கள் என்ன சொல்றோம், கடையில வாங்க நேரம் நாங்களா செய்யறது அவ்வளோ ஒரு இது என்னது ம் நிறைய சாப்பிடலாம்.
ம் குறைஞ்ச செலவு, தரமா தரமான சாப்பாடு.
சு அம்மா அத்தன் டைமிங்க பாத்தீங்களா?
சரி, இதோட முடிப்பேன்.
ஓ நாங்க இப்படியே காய்ச்சி கொண்டு இருக்க வேண்டாம். நாங்க இதோட வீடியோ முடிக்க போறோம். இந்த கடலமா அப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் கண்டிப்பா வீட்டை செஞ்சு பாருங்க. பெரியாக்கள்ல இருந்து சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாருக்குமே விருப்பம். என்னத்த நாங்க இன்னொரு புது வீடியோட நாளை சந்திப்போம். பாய்.